ஓம் சக்தி. அகங்காரம் இருக்கும் வரையில் ஞானமும் முக்தியும் கைகூடா. சூரியன் உலகம் முழுவதுக்கும் உஷ்ணத்தையும் வெளிச்சத்தையும் கொடுக்கக்கூடியது என்றாலும் ஆகாயத்தில் மேகங்கள் தோன்றி சூரியனை மறைக்குமானால் அதன் பிரகாசமும் மறைந்து போகும். அதுபோல மனதில் அகங்காரம் குடிக்கொண்டிருக்கும் வரையில் அதில் பராசக்தியின் ஜோதி பிரகாசிக்காது. அகங்காரத்தை மேகத்திற்கு சமமாக சொல்லலாம். பராசக்தியை பார்க்க ஒட்டாமல் நம்மை மறைப்பது அதுவே. குரு கடாட்சத்தால் அகங்காரம் அழியுமானால் பூரண ஜோதியுடன் கூடிய பராசக்தியை காணலாம். அகங்காரம் வெகு கெடுதலானது. அது அழியாமல் இருக்கும் வரையில் ஒருவனுக்கு விமோச்சனம் கிடைக்காது. அகங்காரம் மறைந்து தெய்வீகத்தில் நீ ஐக்கியமானதும் முக்தி உண்டாகும். எல்லோருடைய தற்பெருமையும் காலக்கிரமத்தில் அழிந்து போகும். எரிந்து கருகிப்போன கயிறு தன் பழைய உருவத்தோடு இருந்தால் ஒன்றையும் கட்டுவதற்கு உதவாது. பிரம்ம ஞானத்தால் எரிக்கப்பட்ட அகங்காரமும் அப்படிப்பட்டதே. மனத்தையும் உள்ளத்தையும் பரிசுத்தமாக்கும் ஞானம்தான் உண்மையான ஞானம். அன்னையின் சன்னிதானத்தில் தர்க்கம், படிப்பு, புத்தி இவைகளில் எதுவும் பிரயோஜனப்பட மாட்டாது. அங்கே ஊமை பேசும், குருடு காணும், செவிடு கேட்கும். இந்த அன்னையின் ஞானம் கல்வி செருக்கும் செல்வச் செருக்கும் உள்ளவனுக்கு வருவதில்லை. ஓம் சக்தி. ஆன்மாவிற்கு அசைவு இல்லை. மரக்கிளையில் உள்ள இலைகளை சாப்பிட்டால் கசக்கும். மரத்திலிருந்து உடைந்த கிளையிலுள்ள இலைகளை சாப்பிட்டாலும் கசக்கும். மரத்தில் இருக்கும் வரை அதற்கு உயிர் இருக்கிறது. மரத்திலிருந்து உதிர்ந்தால் அது உயிரற்றது. உடைந்த கிளையிலிருந்து காற்று வீசாது. ஆன்மாவிற்கு அசைவு இல்லை. இயற்கை ரூபத்தில் தான் உங்களை மாற்ற முடியும். உடல், உள்ளம், ஆன்மா. கிளைக்கு ஏற்ற இலைகளும் பழங்களும் இருந்தால்தான் அழகு. அதிகமான பழங்கள் இருந்தால் கிளை முறிந்து போவது போல உடலுக்கேற்ற உள்ளமும் ஆன்மாவும் இருந்தால்தான் பக்தி ஏற்படும். தன்னால் தான் ஆன்மீகம் வளர்கிறது என்று நினைக்காதே. கண்ணாடியில் மட்டும்தான் பிம்பம் தெரியும் என்பது இல்லை. தண்ணீரிலும் பிம்பம் தெரியும். தண்ணீரில் சூரிய ஒளி பட்டாலும் அதன் முழுமையான உருவம் தெரிவதில்லை. நிலவின் உருவம் தண்ணீரில் தெரியும் போது கையால் நீரை அசைத்தால் நிலவும் அசைவது போல தோன்றும். தன்னால் நிலவே அசைகிறது என்று நினைக்க முடியுமா? அதுபோல தன்னால் தான் ஆன்மீகம் வளர்கிறது என்று நீங்கள் நினைத்து கொள்ளக்கூடாது.
தொண்டு செய்து கொண்டே வந்தால் மனம் தூய்மை அடைந்து கொண்டே வரும். இன்றேல் துண்டு துண்டாக போய்விடும். ஒரு குழந்தைக்கு தாயின் கண்ணே முதலில் திருஷ்டியாக அமைகிறது. அதுபோல செவ்வாடை பக்தனின் திருஷ்டியே முதல் திருஷ்டியாக ஆகிறது. மேலான மனிதன். சாதாரண ஈ கண்ட கண்ட பொருளில் மொய்க்கும். தேனீயோ இனிப்புள்ள பூவில் மட்டுமே மொய்க்கும். சாதாரண ஈ போன்றவன் மனிதன். பலவித எண்ணப்போக்கு உடையவன். காந்தம் கண்ட பொருளை ஈர்க்காது. துருப்பிடிக்காத இரும்பை மட்டுமே ஈர்க்கும். உன்னதமான பொருள்களை ஈர்ப்பவனே உயர்ந்தவன். உலகில் பல ரக அரசியல் உண்டு, பலவித பதவிகள் உண்டு. இவற்றால் ஈர்க்கப்படாமல் ஆன்மீகத்தால் ஈர்க்கப்படுபவனே மேலானவன். ஒரு ஆன்மாவை உருவாக்குவது ஒரு தாய்தான். குழந்தையை பெற்று எப்படி வளர்த்தாலும் உணர்வற்ற பாசம் ஊதாரித்தனத்தையும் பெற்றோரை மதிக்காத தன்மையையும் உருவாக்கிவிடும். அதனால் தான் அனாதை இல்லங்களும் முதியோர் இல்லங்களும் உருவாகின்றன. நல்ல மண் வளம், நல்ல நீர்வளம் இருந்தால்தான் நல்ல பயிர் வளம் இருக்கும். எங்கு பயிர் செய்தாலும் அந்த மண்ணுக்கேற்ற விளைச்சலைத்தான் கொடுக்கும். அதுபோல நல்ல ஆன்மாவாகவும் நல்ல பரம்பரையாகவும் இருந்தால்தான் வரக்கூடிய வாரிசுகளும் நல்ல வாரிசுகளாகவும் நல்ல பரம்பரைகளாகவும் விளங்கும். நல்ல பரம்பரை நல்ல உலகத்தை உருவாக்கும். நல்ல ஆன்மா, அமைதி, தாய்மை இவைகள்தான் நல்ல உலகத்தை உருவாக்கும். பாத்திரத்தை தேய்மானம் வராமல் பாதுகாப்பது போல உங்கள் மனத்தையும் தேய்மானம் இல்லாமல் பாதுகாக்க வேண்டும். வந்த பாதையை நினைத்து பார்க்க வேண்டும். பொன், பொருள், பெண் ஆசை, ஆணவத்தை ஒழிக்க வேண்டும். பிறர் மதிப்பை எதிர்பார்க்காதே. பிறர் மதிக்க வேண்டும், பிறர் போற்ற வேண்டும் என்று எதிர்பார்த்து எதையும் செய்யாதே. உண்மை உணர்வுடனும் உள்ளன்புடனும் எந்த பணியையும் செய். பிறர் போற்றினாலும் போற்றாவிட்டாலும் உன் ஆன்மா உள்ளிருந்து வாழ்த்தும். எடுத்துக்காட்டாய் இரு. அன்போடு தொண்டு செய். நீ சொல்லி மற்றவர்கள் செய்ய வேண்டும் என்று எதிர்பார்த்து கொண்டிருக்காதே. நீயே முதலில் இறங்கி செயல்படத் தொடங்கு. ஆன்மீகத்திற்கு வந்துவிட்டால் தொண்டு செய்வதுதான் உன் கடமை. மனிதனுடைய எண்ணங்கள் நன்மையை விட்டு தீமையின் பக்கம் சிதறும் போது வெடிகுண்டு சிதறுகிறது. நல்லனவற்றுக்கு ஊக்கமும் உழைப்பும் தேவை. தொண்டுகள் பெருக பெருக குண்டுகள் குறையும். உன் விதியை மாற்றுவேன். அது எப்போது? அவனவன் கர்ம சட்டத்தின்படியே அவனது விதியை விட்டு விடுகிறேன். ஆனாலும் எப்போது என்னையே முழுமையாக சரணடைந்து உண்மையான பக்தியை அவன் என்னிடத்திலே செலுத்துகிறானோ அப்போதுதான் அவனது தலையெழுத்தையே விதியையே மாற்றி நான் எழுதுகிறேன். ஆம், அவனின் பூர்வ ஜென்ம பாவ வினைகளின் காரணமாக அவனுக்கு பெரியதாக வரும் துன்பங்களை சற்று குறைத்தும் அதே நேரத்தில் அவனின் கர்ம வினை கணக்கையும் அழிக்கிறேன் மகனே. உன் கைக்கு எட்டாத ஒரு பொருளை எட்டி பிடித்து எடுக்க எப்படியெல்லாம் முயல்கிறாய். அப்போது உன் மனமும் புலன்களும் ஒருமுகப்பட்டு அதனை எடுக்க துணை புரிகின்றன. ஒரு சாதாரண பொருளை எட்டி எடுக்கவே அவ்வளவு எச்சரிக்கை உணர்வு தேவைப்படுகிறது. எட்டா பொருளாக இருக்கும் தாயான என்னை எட்டி பிடிக்க உன்னால் சுலபத்தில் முடியாது. உன் ஐம்புலன்களையும் அடக்கி மனத்தை ஒருமுகப்படுத்தி முயற்சி செய்தால்தான் அம்மாவை அடைய முடியும். சாக்கடையிலும் புல் முளைக்கிறது, சேற்றிலும் புல் முளைக்கிறது. அதுபோல ஆன்மீகத் துறையிலும் புல் முளைக்கின்றது. ஆன்மீகத்தில் வளர்ச்சி இருக்கும்போது கூடவே சலசலப்பும் இருக்கத்தான் செய்யும். இந்த சலசலப்புகளை கண்டு ஆன்மீகத்தை விட்டு ஒதுங்கிக் கொள்ளக்கூடாது. அதனால் உனக்குத்தான் இழப்பு என்பதை மறந்துவிடாதே. ஒரு குழந்தை நடக்க ஆரம்பிக்கிற போது தாய் கை கொடுத்து பழக்கினால்தான் அது நடக்கவே ஆரம்பிக்கும். அதுபோல தாயான நானும் கை கொடுத்தால்தான் இங்கே வாழவே முடியும். அதை மறந்துவிட்டு அந்த நாடி இந்த நாடி என அலையாதே. நீ எந்த நாடியை நோக்கி போனாலும் கடைசியாக என்னை நாடித்தான் வரவேண்டும். உன்னுள் ஆன்மா என்ற ஒன்று உள்ளவரை உனக்கு உலகியல் கடமைகள் இருந்து கொண்டுதான் இருக்கும். அது குறித்த கஷ்டங்களும் இருந்து கொண்டுதான் இருக்கும். விளை பொருள் முதிர்ந்து பக்குவப்பட வேண்டும். அப்போதுதான் சுவை இருக்கும். அதுபோல உனக்கு முதிர்ந்த அறிவும் அனுபவமும் பாசமும் பக்தியும் தொண்டும் வேண்டும். அப்போதுதான் உனக்கு பயன் கிடைக்கும். பாலை நன்றாக காய்ச்சி பக்குவமான சூட்டில் அதனோடு புளிப்பு பொருளை சேர்க்கும் போது அது தயிராக மாறுகிறது. அந்த தயிரிலிருந்து வெண்ணெய் கிடைக்கிறது. அது தண்ணீரிலும் மிதக்கிறது. அதுபோல மனித உடலுக்கு ஆன்மா என்ற புளிப்பு பொருள் சேர்ந்தால்தான் மனம் பக்குவம் அடையும். மோரான பிறகு அது பாலாக மாற முடியாது. அதுபோல மனிதனின் ஆன்மா பக்குவம் அடைந்துவிட்டால் அவன் கெட்ட வழிக்கு மாற முடியாது. ஆன்ம பக்குவம் அடைய வேண்டுமானால் உலகத்து உயிர்களுக்கு தொண்டு செய்ய வேண்டும், தர்மம் செய்ய வேண்டும், விரதங்களை மேற்கொள்ள வேண்டும். அன்றும் சொன்னேன், இன்றும் சொல்கிறேன், நாளையும் சொல்வேன். ஆன்மாவை சுத்தமாக வைத்து கொள்ள வேண்டும். அன்னையின் அருள்வாக்கு.
Please share and subscribe. Om Shakti.